இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி வக்ரம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா மெல்ல மெல்ல விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால நிறைய பேருக்கு கடந்த சில காலங்களில் அந்த கடன் பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பா அதிகரிச்சிருக்கும். இந்த கடன் பிரச்சனை வந்து மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் ராசியை குரு பகவான் பார்க்கறது கண்டிப்பா மன ரீதியான இருந்து வந்த போராட்டங்கள் அனைத்தும் விலகும். ஏன்னா ராசிக்குள்ள கேது இருக்கிறனால கண்டிப்பா எல்லா வகையிலையும் ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு, கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு விரக்தியை வந்து கொண்டுபடி கொடுத்துருக்கும். அந்த விரக்தியிலிருந்து வெளியே வர போறீங்க. மன ரீதியான போராட்டங்கள் கண்டிப்பா விலகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சந்தோஷமா மன மகிழ்ச்சியா நீங்க இருக்க போறீங்க. என்ன ஒண்ணு, இந்த மாதத்துக்கு முதல் பகுதி ரொம்ப சாதகமா இருக்கு. இரண்டாவது பகுதியில ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் மறையறதுனால கொஞ்சம் வீண் செலவுகள் இருக்கும். தேவையில்லாம பிரச்சனையில போய் நீங்களா மாற்றமா இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை பண்ற மாதிரி இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு அதன் பிறகு பண்றது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்துல சூரியன் இருக்கிறது உங்களோட விரை, அதாவது நீங்க ஒரு விஷயத்துக்காக நீங்க செலவு பண்றீங்கன்னா அந்த செலவுகள் கூட உங்களுக்கு லாபமா அமைஞ்சு முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபினான்ஷியலா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. கடன் அடைக்கிறதுக்காக நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி பாக்கியத்துல போய் உட்காந்துனா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் கருத்து வர கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாய் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம்.